தமிழும் சரஸ்வதியும் இன்னைக்கு எபிசோடில் அர்ஜுன் வந்து கார்த்திகை வழியில் மறைச்சி சொல்கிறாரு, உங்கள் அண்ணன் கம்பெனியில் உனக்கு என்ன மரியாதை கிடச்சிது, என் கம்பெனிக்கு வா, உனக்கு நல்ல போஸ்டிங் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கார்த்திக்கும் அதை கேட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிறாரு. இதை வந்து நமச்சி பார்த்துடுறாரு. நமச்சி பார்த்துட்டு தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாரு, இப்படி உன் தம்பிகிட்ட வந்து அவன் அர்ஜுன் வந்து இப்படி பேரம் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி, என் தம்பி என்ன அர்ஜுனை மாதிரி நினச்சி அவன் ஒன்றும் அவன் பக்கம் போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்திக் ஒரு போஸ்டிங் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன், அதே மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து அதை ஓரமாக நின்று கேட்டுட்ருக்காரு. போய் வசுக்கிட்ட சொல்கிறாரு, அன்னைக்கு பதவியை கொடுத்துட்டு என்ன இருக்க பதவியிலே இருக்க சொன்னாங்கன்னா அதான் நான் ஆஃபீஸ் போகிற கடைசி நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த வீட்டில் கூட அதுவே லாஸ்ட் நாளாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. வசு வந்து அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்து கேட்ட பாடு இல்லை. அடுத்த சீனில் காலையில் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே கிளம்பியிருக்காங்க. அப்போது கார்த்திகிட்ட வசு சொல்கிறாங்க, டாக்ஸி புக் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி. சரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது.